இது வந்து பெரிய காட்டுக்குள்ளே இந்த செல்லியம்மன் கோயில் இருக்குது. இயற்கை பெரிய காடு. இந்த காட்டுக்குள்ளே செல்லியம்மன் வந்து அமைஞ்சிருக்காங்க. இவங்க ஏனாதி பாலமுத்திங்கிற ஊரில் இந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலில் இந்த வழிபாடு எல்லா சக்திகளும் கலந்து அந்த கோயிலுக்கும் வழிபாடு பண்ணிட்டு இந்த நம்ம ஓம் சக்தி வழிபாடும் நாங்கள் குடும்ப கிராம நல வழிபாடும் செய்கிறோம். மருவத்தூருக்கு வாங்க போகலாம் மாலையை போட்டு, மனசுக்குள்ளதான் வாங்கி பாடுங்க வழிநடப்பாட்டு. ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா, ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா, ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா, ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா. இருமுடி தலையில இருப்பது தெரியல சரணம் பாடுங்க சந்தோஷம், உருகிடும் மனசில வருவது நிச்சயம் உணர்ந்து பாடுங்க சங்கீதம். இருமுடி தலையில இருப்பது தெரியல சரணம் பாடுங்க சந்தோஷம், உருகிடும் மனசில வருவது நிச்சயம் உணர்ந்து பாடுங்க சங்கீதம்.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி
சக்தி ஓம் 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 சக்தி
சக்தி.
குருபடி சரணம், திருவடி சரணம். இல்லற ஞானியாய் பேசும் தெய்வமாய் ஏழ்மையின் தோற்றமாய் வழிகாட்டும் வான்புகழ் ஆன்மீகமாய் சக்தியின் சித்தராய் அன்னையின் மறு உருவாய் அவதரித்த ஆச்சாரிய பீட நாயகரே, உன் திருவடிக்கு சரணம் சரணம், திருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் சக்தி. ஆன்மீகத்துறை அம்மா அவர்கள் இயற்கை வழிபாடுக்கு முக்கியத்துவம் கொடுக்க சொன்னார்கள். இயற்கை சீற்றம் தணிய வேண்டும், கடல் சீற்றம் குறைய வேண்டும், உலக மக்களுடைய வாழ்வாதாரம் எல்லா வளமும் நலம் பெற இந்த இயற்கை வழிபாடு, கிராம நல வழிபாடு செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். அதனால் நாங்கள் இப்போ ஒவ்வொரு ஊராக செஞ்சிட்ருக்கோம். பட்டுக்கோட்டை மன்றத்தின் சார்பாக இந்த வழிபாடு சிறப்பாக நடந்துகிட்ருக்கு.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
ஒன்று சேர்ந்து மக்களை எல்லாம் பாதுகாக்க வேண்டுங்கிறது இந்த இயற்கை வழிபாடு அம்மா சொல்லி கொடுத்தது நமக்கு. இன்னும் சொல்ல போனால் இந்த கிராமப்புற தெய்வங்கள்லாம் சக்தி பெற்று உற்சாகம் பெற்று இந்த வழிபாட்டின் மூலமாக நடக்க இருக்கிற நல்ல சங்கதிகளை வளர்ச்சியடைய, ஊர் செழிப்படைய இந்த கிராம நல வழிபாடு அமையும். அதற்கு தான் அம்மா ஊர் பூரா போய் பாமர மக்கள்லாம் அழைத்து கொண்டு பஞ்சபூத வழிபாடு, கிராம நல வழிபாடு செய்ய சொல்லியிருக்காங்க. இங்கே ஒவ்வொரு சக்திகளும் ஆதிபராசக்தியின் அவதாரம். பெண்கள் எங்கே ஒன்று கூடி செய்கிறார்களோ அந்த கோவில் வளர்ச்சி பெறுங்கிறது அம்மாவுடைய ஆன்மீக புரட்சி. அதனால தான் இன்னைக்கு மகளிர்களுக்கெல்லாம் முன் மாதிரியாக விளங்குற நம் மேல்மருவத்தூர் அன்னை ச சக்தி சித்தர் பீடமானது கருவறைக்குள் அன்னை அழைத்து அபிடகம் செய்ய வைக்கிறாங்க, குடமுழக்கு செய்ய வைக்கிறாங்க, வேள்வி நடத்த வைக்கிறாங்க. பெண்கள் தான் இந்த முக்கியத்துக்கு காரணம் அப்படிங்கிறத அம்மா முறியடிச்சு ஐம்பது ஆண்டு காலம் புரட்சி செய்தது இதோடைய வளர்ச்சி தான். அதனால தான் இங்கே இருக்கிற சக்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரே தாய், ஒரே குலம், ஒரே மக்கள்ங்கிற மாதிரியே செவ்வாடையில் வந்திருக்கோம். எங்களுக்கு எந்த ஒரு பணக்காரவங்க ஏற்றத்தாழ்வு இல்லாதது அம்மா சொல்லி கொடுத்த மாதிரியே நாங்கள் எல்லாருமே ஒற்றுமையாக இருந்து இந்த விழாவை சிறப்பாக செய்து கொடுப்போம். அதே போல் ஒற்றுமையாக இருந்து நாங்கள் என்றைக்கும் அம்மாவுக்கு உறுதுணையாக இருந்து எங்களுக்கு பக்கபலமாக இருக்கிற மண் சக்தி மாலை அணிகிறதுல அம்மாவுக்கு நாங்கள் செழித்து செய்கிறோம். எங்கள் ஊர்ப்புறம் கிராமப்புறம் எல்லாமே வளர்ச்சி அடையுது. அம்மாவுடைய பேர் சொன்னால் ஒருத்தவங்க மாலை போட்டுட்டு வந்தாலே அது அம்சமாக இருக்கிறது, தெய்வ அம்சமாக இருக்கிறது, ஆதிபராசக்தியோட அம்சம், பெண்ணினோட வடிவம். அந்த பெண்ணானவள் குடும்பத்தை எப்படி காக்கிறாளோ அது மாதிரி ஊர் நாடு கிராமப்புறம் நகரப்புறம்லாம் வளம் பெற இந்த சக்திகள்லாம் சேர்ந்து இந்த கிராம வழிபாடு நடத்துறது இந்த ஊருக்கு சிறப்பு வாய்ந்ததாக அமையும். அது ஏன் என்று சொன்னால் இங்கே இருக்கிற தெய்வங்களே அது புத்துணர்ச்சியோடு இருக்கும். இந்த சக்திகள்லாம் ஓம் சக்தி சொல்லி மனதார அந்த மந்திரங்கள் சொல்கிறப்போ இயற்கை தெய்வங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருந்து அதை ரசித்து சாப்பிடும் அந்த இயற்கை வழிபாட்டை. அது தெய்வீக உணர்ச்சியோடு இருந்து நல்லாசி வழங்குறது இந்த விழாவினுடைய அமைப்பு. அதனால தான் நம்ம அம்மா சொல்லி கொடுத்தது போல் நாங்கள் செய்ய வந்திருக்கோம். சக்தியெல்லாம் ஒன்று கூடி நாங்கள் இந்த கிராம வழிபாடை சிறப்பாக செய்கிறோம். அம்மாவுடைய அருளை எல்லோருமே பெறுவோம். இந்த கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு வேண்டி செயல்படுறதுனால பள்ளி மாணவிகள் நன்கு படித்து நூறு சதவீத மதிப்பெண்கள் பெறவும் வேண்டி சங்கல்பம் பண்ணுவோம். படிக்க இருக்கிற மாணவர்களுக்கும் இன்னும் மேல் உத்தியோகம் பெறவும் சொல்லுவோம். அடுத்தது கல்யாணம் ஆகாத பெண்கள் ஆண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற வேண்டியும் இந்த சங்கல்பத்தில் சொல்லுவோம். இயற்கைகளால இந்த எதுவும் ஒரு அசம்பாவிதம் நடைபெறாம அதெல்லாம் தணிந்து சுகமான வாழ்வு கொடுக்க வேண்டும்னு அந்த ஐம்பெரும் தெய்வத்தையும் நினைத்து வேண்டி இந்த வழிபாடு செய்கிறோம். இன்னும் பார்த்தீங்கன்னா நோய் நொடி இல்லாமல் தெய்வத்தோட ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு இந்த வழிபாட்டில் செய்கிறோம். ரொம்ப ஒரு சங்கல்பங்கிறது தமிழ் சங்கல்பங்கிறது அம்மா சொல்லி கொடுத்ததை செய்கிறப்போ தெய்வங்கள்லாம் சந்தோஷமாக ஏற்று அதை நல்வழி காட்டி எங்களுக்கு ஒரு உற்சாகமாக இந்த வழிபாட்டை செஞ்சு கொடுக்கறதுனால தெய்வங்கள்லாம் புத்துணர்ச்சியோடு இருந்து எங்களை ஆசீர்வதிக்கிறதுங்கிற இந்த சிறப்பு வழிபாடுங்கிறது இந்த கிராம நல வழிபாடு. வருகை தந்துள்ள சக்திகள், ஏனாதி மக்கள், செல்லியம்மன் கோவில் பக்தர்கள் மற்றும் செவ்வாடை தொண்டர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்றி பட்டுக்கோட்டை பொதுமன்றத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓம் சக்தி. ஆதிபராசக்தி அவதாரமே ஆன்மீக குரு நம்ம அம்மா தெய்வம் அடிகளார் அவர்கள். ஆன்மீகம் தழைக்க அவர்கள் செய்தது போல வேறு எவராலும் செய்ய முடியாது. ஆண் ஆன்மீக வாழ்விற்கு புத்து உயிர் ஊட்ட வந்த கல்கி அவதாரம்தான் நம்ம ஆன்மீக குரு அம்மா அவர்கள். நம்ம ஆன்மீகம் என்னானே தெரியாமல் இருந்தோம், அடிமட்டத்தில் கிடந்தோம், அனாதையாக கிடந்தோம். ஆன்மீகம் என்ன அப்படின்னு உலக மக்கள் போற்றும் அளவுக்கு இன்னைக்கு அந்த ஆன்மீகத்தை வளர்த்தது நமது அடிகளார் அம்மா. செவ்வாடை நமக்கு செவ்வாடை கொடுத்து, சக்தி மாலை கொடுத்து, ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு விழா கொடுத்து, தமிழ் மந்திரம், தமிழ்நாளே மந்திரம், மேல்மருத்துவ தான் தமிழ் மந்திரம், வழிபாடு வே வேள்வி அத்தனைக்கும் தமிழ் மந்திரம் ஆயிரத்தெட்டு நூற்றி எட்டு மந்திரம் கொடுத்து நம்ம மகளிர் அத்தனை பேரையும் அந்த ஆன்மீகத்தில் ஈடுபாடு வைத்தது நம்ம ஆன்மீக குரு அம்மா அவர்கள். ஏன்னா வேதம் கற்றாதான் ஆன்மீகம் வளர்க்கலாம் வளர்க்கலாம்னு சொ இருந்துச்சு. ஒரு சாதாரண விவசாயி மகன் ஆன்மீகத்தை வளர்க்க முடியும் அப்படின்னு உலக மக்கள் உற்று பார்க்கும் அளவிற்கு ஆன்மீகத்தை இன்று வளர்த்து பக்தி மார்க்கத்திலே நமது வழி நடத்தி வைத்த நமது ஆன்மீக குரு அம்மா அவர்களுக்கு என் மனதார அவன். ஏன்னா நம்ம எல்லாம் இத்தனை பேரும் இந்த ஏனாதி எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே பொறுப்பாளர் சாந்தி, இன்னொரு அம்மா, ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அவங்க வந்து எப்படியும் ஒரு அஞ்சு ஆறு பஸ்ஸு கொடுத்து வராங்க நம்ம ஏனாதி பாலமுத்தியிலேருந்து.
இந்த ஊருக்கு ஃபஸ்ட்டு கொரோனாவுக்காக விளக்கேற்ற வந்தது நாங்கள் தான் வந்தோம். இங்கே விளக்கேற்றி வந்து வந்த ஒரு எப்படியும் நூறு வீட்டுக்குனாலும் விளக்கேற்றிருப்போம். ஆனால் ஃபஸ்ட்டு வந்தது கொரோனா வந்தது இங்கே தான். அந்த விளக்கேற்றினவங்க வீட்டில எல்லாம் யாருக்கும் ஒரு எந்த பாதிப்பும் இல்லாமல் அம்மா தடுத்து நிறுத்தி ஒரு இயற்கை இயற்கை மருந்து மஞ்சள் குங்குமத்தினாலேயே அந்த அந்த இது கௌரிப்படுத்தினாங்க. அப்படிப்பட்ட அம்மா நம்ம இருக்கும் பொழுது இந்த இயற்கை வழிபாடு எதுக்காக செய்ய சொல்கிறாங்கன்னா, தஞ்சை மாவட்டத்தில் நீர்வளம், நிலவளம், பயிர் வளம் மேலும் மேலும் பெருக வேண்டும். காவேரி வற்றாத ஜீவ நதியாய் தோன்றி மேட்டூர் அணை நீர் நிரம்பி தஞ்சை மாவட்ட விவசாயம் செழிக்கணும், உலக மக்களுடைய வாழ்வாதாரம் மேலும் மேலும் நல்லா வளரணும்.
வேப்பலை வேண்டாம் அக்கா, வேப்பலை வேண்டாம். இது இருக்கிறத கிள்ளி போட சொல்லுங்க.
இந்த தென்னையெல்லாம் அதிகம் இருக்குது, இயற்கை சீற்றனால எந்த அழிவும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த செல்லியம்மன் கோயில், ஏனாதி பாலமுத்தி செல்லியம்மன் கோயிலில் இயற்கை இந்த காட்டுக்குள்ள இந்த வழிபாட்டை மிக சிறப்பாக செய்கிறோம்.
செல்லியம்மனுக்கு வச்சுட்டு வா.
அது யார் இந்த நம்ம அம்மாவுக்கு அடுத்தது இன்னைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சின்னவங்க அவங்க நல்லா சின்ன அம்மா நமது இளைய தெய்வம் கோப்பா அவர்கள் வந்து இன்னைக்கு நல்ல பிரமாதமாக இன்னைக்கு மருத்துவரை வழி நடத்திட்டு இருக்காங்க. அவங்களுடைய சொற்படி எல்லா கிராமத்துலையும் இந்த கிராம நல வழிபாடு சிறப்பாக நடக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு அம்மாவுடைய குரு போற்றி திரு குகேந்திரன்
என்னாச்சு?
மாதவன் ஐயா வட்டத்தலைவர், திருவோண வட்டத்தலைவர், அவங்க கணக்குப்பிள்ளை ஐயா, நம்ம இள இளைஞ மகளிர் அணி சந்திரா எல்லாருமே கலந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கு எங்கள் நன்றியையும் வணக்கத்தையும் பட்டுக்கோட்டை மன்றத்தின் சார்பாகவும் நமது ஏனாதி சார்பாகவும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பராசக்தி பராசக்தி பராசக்தி.
இந்த வருஷம் இருமுடி அதிகம் வரணும். இருமுடி பயணம் பக்கத்தில் உள்ளவங்களெல்லாம் குங்குமம் கொடுத்து கூப்பிடுங்க. அந்த இருமுடினால ஆஸ்பத்திரி செலவு இருக்காது, நமது வைத்திய செலவு எந்த பிரச்சனையும் இருக்காது. இயற்கை சீற்றம் நல்லா இருக்கணும். நம்ம செலவு பண்ணுறது என்ன ஒரு ஆயிரம் ஆயிரத்தி நூறுரூவா செலவு பண்ண போகிறோம், அவ்வளோதான். இந்த இருமுடி போய் இருமுடி இந்த வருஷம் அம்மாவுடைய போன வருஷம் ஆறாயிரத்தி நூற்றி பதினஞ்சு போட்டிருக்கோம் நம்ம பட்டுக்கோட்டை மன்றம். இந்த வருஷம் அதிக அளவுக்கு சின்னவர் வந்து ஒன்பதாயிரத்தி லட்சம் போடணும் அப்படின்றதுக்காக இருமுடி வந்து இந்த வருஷம் அதிகம் போடணும். இப்போ இடையிலேயே சில ஊரில் மத மாற்றம்லாம் நடந்துகிட்டு இருக்கு, அதெல்லாம் தடுத்து நிறுத்தணும். இன்னைக்கு மகளிரால வந்து கருவறைக்குள்ள போய் அபிஷேகம் செய்ய முடியும், அலங்காரம் செய்ய முடியும், ஒரு திருமணம் பண்ணி வைக்க முடியும், கோயில் கும்பாபிஷேகம் பண்ண முடியும் அப்படின்னு கொண்டு வந்தது நமது அம்மா அடிகளார் அம்மா தான். ஏன்னா அந்த தெய்வம் இல்லைன்னா
அம்மா, இந்த சைடு பூவெல்லாம் கொடுக்கல,
அந்த தெய்வம் இல்லைன்னா நம்மளாம் இல்லை.
ஒருத்தர் எடுத்து வந்து கொடுங்க.
எனக்கெல்லாம் அதிக அம்மா செஞ்சுருக்காங்க. அம்மா ஆதிபராசக்தி அம்மா அந்த அளவுக்கு செஞ்சுருக்காங்க. ஓம் சக்தி. பேசுங்க.
ஓம் சக்தி. வருகை தந்துள்ள மாவட்டத்தை சார்ந்த பொறுப்பாளர்கள் மற்றும் மகளிர் அணி, பட்டுக்கோட்டை பொதுமன்றத்தின் சார்பாக வருகை தந்துள்ள சக்தி ஆர் செல்வராஜ் ஐயா அவர்கள் மற்றும் அவர்கள் துணைவியார்கள், செல்லியம்மன் கோவில் பகுதியில் வசிக்கும் செவ்வாடை சக்திகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம் மாவட்டத்தின் சார்பாக. இந்த குங்குமம் ஆவது குடும்பத்தினை காப்பது. அதாவது இந்த திருவிளக்கு பூஜையில் மகளிர் சேர்ந்து செய்கிற விளக்கு பூஜைக்கு மகத்துவம் உண்டு, அதில் குங்கும அர்ச்சனைக்கு சிறப்பு உண்டு. ஆனால் இந்த அம்மா சொல்லி கொடுத்தது என்னென்னா, எல்லாருக்கும் குங்குமம் கொடு, எல்லாரையும் அர்ச்சனை பண்ண வை, அவங்க கலர் ட்ரெஸ்ஸில் இருந்தானே செவ்வாடையில் இருந்தானே அப்படிங்கிறதான் அந்த கிராம நல வழிபாடு. நமக்கு அம்மாவுடைய அருளால் அம்மா சொல்லி கொடுத்தது போல் புஷ்பத்தால் அர்ச்சனை பண்ணுறோம், குங்குமத்தாலே அர்ச்சனை பண்ணுறோம். இந்த குடும்பத்தினை காப்பது இந்த குங்குமம். வேறு எந்த கோயிலுக்கு போனாலும் குங்குமத்தை கொடுக்கறதுக்கு வாங்குறதுக்கே பயப்படுவோம். ஆனால் நம்ம அம்மா கிட்ட தான் நம்ம குங்கும அர்ச்சனை பண்ணுறது, குங்குமத்தை எடுத்து நம்ம சக்தியில் கொடுக்கறது. நம்ம அம்மாவுக்குள்ள பாலம் வந்து ஒரு விரிசி அடையாத ஒரு பாலம்னு சொல்லுவாங்க. அது மகளிர் அம்மாவை ரொம்ப கை தூக்கி கொடுக்குற விழா அப்படின்னா நம்ம இந்த கிராம நல வழிபாடு, இயற்கை வழிபாடு அப்படிங்கிறதான். நமக்கு சக்திகள் அதிகமாக இருக்கிறது வந்து பெண்ணினுடைய சக்தி தான். ஆத்மார்த்தமாக இருக்கக்கூடிய சக்தி என்னன்னா பெண்ணின் சக்தி. அந்த பெண்ணின் சக்தி ஒரு இடத்துல ஆத்மார்த்தமாக இருந்து ஒரு வழிபாடு அப்படிங்கிறது அம்மா கொடுத்தது. அந்த வழிபாட்டில் எத்தனை சக்திகள் கலந்து கொண்டாலும் அத்தனை சக்தியும் ஆதிபரா சக்தியும் இங்கே அமர்ந்திருக்கிறதா அர்த்தம். அதனால தான் நம்ம திருக்கடையூரில் இருக்கக்கூடிய அபிராமி பட்டர் எந்த பெண்ணை பார்த்தாலும் தெய்வமாக நினைத்து காலில் விழுந்து வணங்குவார். அவரை பைத்தியம்னே சொல்லுவாங்க. அப்படி தெய்வத்தையே அவதாரமா இருக்கிறது பெண்களுடைய சக்திங்கிறது ஆதிபராசக்தி.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி. ஓம் சக்தி ஓம் சக்தி. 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 ஓம் சக்தி.
ஓம் சக்தி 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 ஓம்
தருவாயே. ஓம் சக்தி அம்மாவே மக்கள் குறை தீர்ப்பாயே. ஓம் சக்தி அம்மாவே மலைவளம் தருவாயே.
ஓம் சக்தி.
சக்தி ஓம் சக்தி
சங்கல்பம் பண்ணிக்கலாம். அங்க முன்னாடி வந்துருங்க தலைவர்.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
அந்த
அவருள் என்றென்றும் நிலைத்திருக்க அருள் புரிக. ஓம் சக்தியே நின்னருளை எங்களுக்கு தந்தொள்க. அவருள் என்றென்றும் நிலைத்திருக்க அருள் புரிக. ஓம் சக்தியே நின்னருளை எங்களுக்கு தந்தொள்க. அவருள் என்றென்றும் நிலைத்திருக்க அருள் புரிக. ஓம் சக்தியே எல்லா சீவராசியிலும் நலம் பெற வேண்டும். ஓம் சக்தியே ஓம் சக்தியே எல்லா சீவராசியிலும் வளம் பெற வேண்டும். ஓம் சக்தியே ஓம் சக்தியே எல்லா சீவராசியும் வளமுடன் நலம் பெற வேண்டும். ஓம் சக்தியே ஓம் சக்தியே எல்லா சீவராசியும் நலம் பெற வேண்டும். ஓம் சக்தியே ஓம் சக்தியே எல்லா சீவராசியிலும் வளம் பெற வேண்டும். ஓம் சக்தியே ஓம் சக்தியே எல்லா சீவராசிகளும் வளமுடன் நலம் பெற வேண்டும். ஓம் சக்தியே ஓம் சக்தி அம்மாவே தீவனசன் போற்றுவாம். தாயாய் இருந்தமை காப்பாய் போற்றிவாம். ஓ மனமாசை துடைப்பாய் போற்றிவாம். ஓ நிம்மதி தருவாய் போற்றிவாம். ஓ நித்தமும் காப்பாய் போற்றிவாம். நேரமும் வாழ்வாய் போற்றிவாம். பக்தன் பணிந்தோம் போற்றிவாம். பரமும் உனக்கே போற்றிவாம். எல்லாம் நின் செயல் போற்றிவாம். ஓம் சக்தி அம்மாவே தீவனசன் பொறுப்பாய் போற்றிவாம். தாயாய் இருந்தமை காப்பாய் போற்றிவாம். ஓ மனமாசை துடைப்பாய் போற்றிவாம். ஓ நிம்மதி தருவாய் போற்றிவாம்.
பாப்பா நவருமா.
ஓ நித்தமும் காப்பாய் போற்றிவாம். நேரமும் வாழ்வாய் போற்றிவாம்.
பாப்பா ஐயா தவிர
பக்தன் பணிந்தோம் போற்றிவாம். பரமும் உனக்கே போற்றிவாம். எல்லாம் நின் செயல் போற்றிவாம். ஓம் சக்தி அம்மாவே சரணம். ஓம் சக்தி அம்மாவே தருவாயே. ஓம் சக்தி அம்மாவே மக்கள் குறை தீர்ப்பாயே.
ஓம் சக்தி அம்மாவே மக்கள் குறை தீர்ப்பாயே, மருவத்தூர் ஆதிசக்தி மறுபடியும் ஓவாமல் போற்றி ஓம்.
ஓம் சக்தி அம்மாவே மலைவளம் தருவாயே.
ஓம் சக்தி.
சங்கலம் பண்ணிருங்க.
சங்கல்பம் பண்ணிக்கலாம். அங்க முன்னாடி வந்துருங்க தலைவர். அந்த குங்குமத்தை
சாந்தியம்மா வாங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
சக்தியே ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே ஓம் சக்தியே மருவூர் அரசியே ஓம் சக்தியே ஓம் விநாயகா ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே ஓம் ஓம் சக்தியே அருவுருவ ஒளிவடிவ பேராற்றலாகிய அருள் திரு அடிகளார் அவர்களின் பாதம் பணிந்து வணங்குவோம்.
அகலமாக.
ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே அருவுருவ ஒளிவடிவ பேராற்றலாகிய அருள் திரு அடிகளார் அவர்கள் உலக மக்கள் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும். ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே அருவுருவ ஒளிவடிவ பேராளராகிய அருள் திரு அடிகளார் அவர்களின் திரு குடும்பத்தினர் வளமுடன் நலம் பெற ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே பாலாமுத்தி செல்லியம்மன் ஆலயம் மூர்த்தி பெற ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே பாலாமுத்தி செல்லியம்மன்
குங்குமத்துல கையை வைங்க. குங்குமத்துல எல்லாரும் கையை வைங்க.
ஏனாதி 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 பாலம்.
திருக்கோவில். சொல்றேன் சொல்றேன் ஏனாதி சொல்றேன்.
ஏன்னா
இது பாலமுத்தி தானே இது?
இல்ல, ஏனாதி
ஓம் ஓம் சக்தியே. ஏனாதி பாலமுத்தி செல்லியம்மன் திருக்கோவில் மூர்த்தி பெற ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. ஏனாதி செல்லியம்மன் கோவில் மீண்டும் மேலும் மேலும் அருள் பெற்று சிறப்பு அடைய மக்களிடையே அருள் புரிய ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. ஏனாதி மற்றும் சுற்றுப்பற்ற கிராமங்கள் அனைவருடைய குடும்பமும் நலம் பெற வளம் பெற ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. ஏனாதி மக்கள் ஆடு மாடு உயிர ஜீவனங்கள் அனைத்தும் நோய் நொடி இல்லாமல் அனைத்தும் சிறப்பாக நலம் பெற ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. தஞ்சை, திருவாரூர், நாகை, காரைக்கால் மாவட்ட மன்றங்கள் மற்றும் குடும்பங்கள் வளமுடன் நலம் பெற ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. இயற்கை சீற்றங்களான சுனாமி, பூகம்பம், தீ, புயல், வெள்ளம் இவற்றால் ஏற்படும் அழிவுகள் அகற்றிட ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. குடும்பத்தில் குடும்பத்தில் அன்பு, பண்பு, பாசம் பெருகி சுகமான குடும்ப உறவுகள் உயர்ந்து பாரம்பரியங்கள் சிறந்திட ஓம் ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. நாட்டில் கல்வி, விவசாயம் மற்றும் அனைத்து தொழில்களும் சிறந்து வளர்ந்து உற்பத்தி பெருகி நாடு உன்னத நிலை அடைந்திட ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. தமிழக விவசாயிகளின் மனக்குறையெல்லாம் நீங்கி வளமான வாழ்வு பெற ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. விஞ்ஞான அழிவுகள் நீங்கி மெய்ஞான அறிவு பெருகி மேன்மை பெற ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. உலகில் தீவிரவாதம் அழிந்து நல் உணர்வுகள் பெருகி உலகில் அமைதி நிலவிட ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. பருவமழை பொய்க்காமல் காலத்தோடு பெய்து மேட்டூர் அணை எப்போது நிரம்பி காவிரி பாசனம் செழிக்க சக்தியே.
சொல்லுமா, ஒரு கோயில்ல இருக்கம்மா.
ஓம் ஓம் சக்தியே. உள்ளத்தில் நல் உணர்வு தோன்றி எண்ணங்கள் வளர்ந்து நற்செயல்கள் பெருகி எல்லாம் நல்லவனாக அமைய ஓம் சக்தியே.
வரேன், வரேன். பாரு, இல்லாட்டி அம்மா அழைச்சிட்டு போ.
ஓம் ஓம் சக்தியே. ஐம்புலன்களும் ஒன்றிய நல் உணர்வுகளோடு கூடிய வேண்டுதல் நிறைவேறிட ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொரு மனக்குறையும் நீங்க வேண்டும். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே.
பட்டுக்கோட்டை பொதுமன்றத்தில் மாலை போட்டு அனைத்து சக்தியும்
ஓம் ஓம் சக்தியே. பட்டுக்கோட்டை பொதுமன்றத்தில் இருமுடி அனைத்து அணியும் அனைத்து சக்திகள் குடும்பம் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. ஏனாதி கிராமத்தில் உள்ள அனைத்து ஜீவன் ராசிகளும் பொது
ஓம் சக்தி. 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 ஓம் சக்தி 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 ஓம் சக்தி. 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 ஓம் சக்தி.
ஓம் சக்தி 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 ஓம்.